rameswaram மீனவர் சங்கத்தினர் சந்தித்து வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பிரபுராவ் இணைப்பில் இருக்கிறார். பிரபுராவ், வணக்கம். இந்த சந்திப்பு குறித்து சொல்லுங்க.
நிச்சயமாக நம்ம Ramanathapuram மாவட்ட மீனவர்கள் இன்று டெல்லியில் உள்ள வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் அமைச்சர் ஜெய்சங்கரை நேரில் சந்தித்து மீனவர்கள் பிரச்சனை குறித்தும் இலங்கை சிறையில் இருக்கக்கூடிய மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்வது குறித்தும் மீனவர்களான சந்திப்பு நடைபெற்றது. குறிப்பாக Ramanathapuram மாவட்டம் rameswaram, மண்டபம் உள்ளிட்ட பகுதியில் இருந்து மீன்பிடிக்க செல்லும் மீனவர்களுக்கு தொடர்ந்து இலங்கை கடற்படையினால் பிரச்சனை ஏற்பட்டு வருவதுடன் தாக்குதல் மற்றும் கைது நடவடிக்கைகள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடந்த வாரம் சென்ற மீனவரின் படகு இலங்கை ரோந்து படகு மோதி மூழ்கியதில் ஒரு மீனவர் தற்போது வரை மீட்கப்படாமல் உள்ளார். ஒருவர் உயிரிழந்த நிலையிலும் 2 மீனவர்கள் உயிருடனும் மீட்கப்பட்டுள்ளனர். இதனிடையில் இது குறித்து உடனடியாக மத்திய அரசு இலங்கை அமைச்சர் வெளியுறவுத்துறை அமைச்சரை அழைத்து கண்டனத்தை தெரிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் Ramanathapuram மாவட்ட தலைவர் Dharani Murugesan ஆகியோர் மண்டபத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்ற மீனவர் தலைமையிலான 5 மீனவர்களை இன்று டெல்லி அழைத்து சென்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து அவர்கள் மீனவர்கள் தொடர்பான அந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு அளிக்கின்றார். நேரம் ஒதுக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அவர் இன்று நேரடியாக மீனவர்கள் சார்பில் சென்றிருந்த அந்த பாலசுப்ரமணியன் தலைமையிலான அந்த மீனவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து மீனவர் பிரச்சனை குறித்து விரிவாக பேசியுள்ளார். மேலும் அவர்கள் அளித்த அந்த மனுவில் உடனடியாக குறிப்பாக 2018ஆம் ஆண்டிலிருந்து எல்லை தாண்டிய வழக்கில் கைது செய்யப்பட்டு இலங்கை வசம் இருக்கக்கூடிய படகுகளை உடனடியாக விடுதலை செய்து தர வேண்டும். அதே போல் எஞ்சியுள்ள அதாவது 80க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ளனர். அவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையையும் எடுக்க வேண்டும். அதே போல் தொடர்ந்து நடுக்கடலில் தமிழக மீனவர்கள் எந்த விதமான பிரச்சனையும் இன்றி மீன்பிடிப்பதற்கு இலங்கை அரசுக்கு உடனடியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தற்போது இந்த மனுவை அளித்துள்ளனர். மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் ஜெய்சங்கர் உடனடியாக இது குறித்து இலங்கை அரசிடம் பேசுவதாக உறுதியளித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
They were explaining the problems. Some of it pertains to Foreign Ministry, some of it pertains to Fisheries Ministry. Secretary Fisheries was also there. So we have said, okay, we will look at this to see that we can find some amicable resolution. Because see, at the end of the day, this should not be a political problem. It's a matter of their livelihood. Look at them, it's a matter of their in a way, I would say safety, security, livelihood, occupation. So we should find some reasonable way. So I think we will definitely, our union government and High Commission has always worked. In fact, just now we got 20 fishermen released, and even those people in that boat, two of them have been immediately returned. The body has also been brought back. So I told them we will work hard. I listened to them, and we will certainly see if we can have a meeting of the Fishermen's Association, also a meeting of the joint working group. So that is our hope. So that is the assurance that I have given.
Annamalai actually has got all the key associations, the Mechanized Boat Association, the Country Boat Association.
தகவல்களுக்கு நன்றி பிரபுராவ்.